விஜய் வந்து இவ்வளவு நாள் வந்து கரூருக்கு போகவே இல்லை. அவர் காவல்துறையில் அனுமதி கேட்டார். அவங்க அங்கேயும் வந்து அது கிடைக்கிறதுல நிறைய சிக்கல்லாம் இருக்குது. அப்போ அந்த மக்களை இவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்?
அந்த 20 லட்சம் கொடுத்தாரு, அதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த செய்திகளுமே நம்மளால பார்க்க முடியுது.
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த 20 லட்சம் RTGS பண்ணுறதுக்கு முன்னால் அந்த 41 குடும்பத்தினரிடமும் அவர் வந்து வீடியோ காலில் பேசியிருக்கார். தமிழ்நாடு முழுக்க மக்களை சந்திக்க தான் போகிறார். அப்படி சந்தித்தால்தான் 2026 தேர்தலை வந்து அவர் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். முன்ன என்ன நினைச்சார் அப்படின்னா, நம்ம கூட்டத்துக்கு வர்ற எல்லாருமே தவெக தொண்டர்கள், அவர்களால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கூட்டத்துக்குள் இருப்பவர்கள் 100% பேர் தாவேக்காவினர் கிடையாது. அவர் பயப்படுகிற ஆள்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவரை பலவீனப்படுத்துவதற்கான செய்திகள் தான். விஜய் வந்து அந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாவது இன்னும் அவர் போகவே இல்லை. ஏன் போகலைங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அதற்கு பதிலாக இப்படி ஒரு கட்டுக்கதையை வந்து அவிழ்த்து விடுறாங்க. விஜய் வந்து பயப்படுறாரு.
நேத்து கூட karunas அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், விஜய் வந்து பனையூர் வந்து உள்ளேயும் வெளியும் வச்சு பூட்டு போட்டுட்டாரு, அதனால வெளியே வரதுக்கான அந்த வாய்ப்பே வந்து இல்லை. ஒரு தலைவன்னா அந்த களத்துல வந்து நிக்கணும், அந்த தொண்டர்களுக்காக வந்து நிக்கணும், அவன் தான் வந்து தலைவன், ஒரு தளபதி. ஆனா இப்போ ஸ்டாலின் வந்து களத்துல நிக்காரு, விஜய் வந்து எங்க களத்துல நிக்கிறாரு அப்படிதான் வந்து கேட்கிறாரு.
கருணாசுடைய கருத்து பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ karunas யார்? ஒரு சாதாரண காமெடி நடிகர். அவர் எம்எல்ஏவாக இருந்த காலகட்டம் எல்லாமே ஸ்டாலினுக்கு எதிராக பேசியவர் தான் அந்த karunas. தரக்குறைவாகவும் அநாகரிகமாகவும் இதே karunas வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணியிருக்காரு. விஜயினுடைய வளர்ச்சி, விஜய்க்கு மக்கள் மத்தியில் கிடைத்த அந்த எழுச்சியான வரவேற்பு நாம் தமிழர் கட்சியினரை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஒரு படுத்த படுக்கையான ஒரு நிலையில தான் இருக்காங்க, சீமான் உட்பட.
Ariza shirts and trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு j bismi sir அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஒரு சோகத்தையுமே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். விஜய் இப்போ வரைக்குமே அந்த மக்களை போய் சந்திக்காதது ஒரு பெரிய விமர்சனமாக வந்து இப்போ வரைக்குமே பேசிகிட்டு இருப்பாங்க. சமீபத்தில் ஒரு செய்தி, அது உண்மை என்று நம்புறதா தெரியல, விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் போய் சந்திக்காம இந்த பனையூர் கூப்பிட்டு வச்சு சந்திக்க போறதா சொல்லிட்டு ஒரு செய்தி பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இது உண்மைதானா? அப்படி அந்த மக்களை பனையூரில் வச்சு சந்திச்சாருன்னா விஜய் வந்து அரசியலுக்கு தலைவராக ஒரு தகுதியற்ற நபர்னு வந்து சொல்றாங்களே சார்.
எனக்கு தெரிஞ்சு அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, ஏற்கனவே வந்து இதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தும் போது அவர்களுடைய பிரதிநிதிகளை பனையூர் அலுவலகத்தில் கூப்பிட்டு வச்சு சந்திச்சார். அதுவே ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. அதுக்கப்புறம் அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராய சாவுகள் நடந்தப்போ அதில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை இதே மாதிரி பனையூர் அலுவலகத்தில் வச்சு சந்திச்சார். அதுவும் விமர்சனத்துக்குரியதாக மாறினது. சொல்லப்போனால் இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு பிறகு தான் அவர் பனையூர் பண்ணையார் அப்படின்னு ஒரு அடைமொழியோட திமுக இணைய கூலிப்படைகள்லாம் அவர் கிண்டல் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் இந்த முறை எனக்கு தெரிஞ்சு அப்படி வந்து அவர் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். அதை மீறி அவர் அப்படி பண்ணார் அப்படின்னா நிச்சயமாக அவரே அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு முடிவுரை எழுதிக்கிட்ட மாதிரி கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அவர் கரூர் போகிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் இருக்குது. நம்ம மேலோட்டமாக எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இவர் ஏன் இன்னும் போகலை, இவர் போகலைன்னா அரசியலுக்கு லாயக்கில்லை அப்படின்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த விவகாரத்தை வந்து நீங்கள் விஜய் இருக்கிற இடத்துலிருந்து பார்த்தீங்கன்னா தான் பல உண்மைகள் நமக்கே தெரிய வரும். நான் கூட ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
புரியுது.
விஜய் வந்து கரூர் போகிறதுன்னு முடிவெடுத்துட்டு ஒரு பக்கம் காவல்துறையோட அனுமதி வாங்குகிற அந்த முன்னெடுப்புகள் ஒரு பக்கம் நடந்தாலும், இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வந்து இப்போ சிபிஐ விசாரணை தொடங்கிட்டாங்க. இப்போ இவருக்கு வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த சிபிஐ விசாரணை நடக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள போய் சந்திச்சிங்க அப்படின்னா அதை வந்து அவங்க தங்களுடைய விசாரணைக்கு இடையூறாக நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மேலே அவங்க கோபப்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கரூர் போகிறதா என்ன அப்படிங்கிறத சிபிஐ அதிகாரிகள்கிட்ட ஒருத்தரை கன்ஃபார்ம் பண்ணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன்படி தவெக தரப்பிலிருந்து அந்த சிபிஐ அதிகாரிகளிடம் பேசியதாக ஒரு தகவல் இருக்குது.
ம் ம்
அவங்க என்ன அப்படின்னா ஆஃப் the ரெக்கார்டாக, அதோட அர்த்தம் என்னென்னா வாய்மொழியாக விஜய்க்கு சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கள் விசாரணை நடக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் போகாதீங்க, அது வந்து எங்களுடைய விசாரணையை பாதிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
புரியுது.
அதை பாதிப்பதற்குன்னு நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ சில வழக்குகள் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, இவரை ஜாமீனில் விட்டால் சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதை நீங்கள் இங்கே பொருத்தி பார்க்கலாம்.
மாத்திடுவேன். ம் ம் புரியுது.
என்னென்னா இந்த சம்பவம் நடந்துருச்சு, சிபிஐ விசாரணை நடக்குது. இப்போ அந்த 41 உயிர்கள் பறிபோன அந்த குடும்பத்தினரை போய் சிபிஐ விசாரணை நடக்கும்போது அவங்க ஏதோ சில விஷயங்கள் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய வாக்குமூலத்தில் விஜய்க்கு எதிராக கூட அவங்க சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்குது, யாருக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்போ அவங்கள போய் விஜய் சந்திச்சிட்டார் அப்படின்னா அவங்க அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. விஜய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்மளை பார்த்துருக்காரு, அல்லது வந்து நம்மளை அழைச்சி அவர் பேசியிருக்காரு, நம்ம எப்படி விஜய்க்கு எதிராக பேசுறதுன்னு அவங்க நினைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ இவர்களுடைய விசாரணையில் முழு உண்மை கிடைப்பதில் வந்து அது ஒரு சின்னதாக ஒரு தடை ஏற்படலாம். ஸோ அந்த அடிப்படையில் தான் சிபிஐ ஆஃபீஸர்கள் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் கூட விஜய் வந்து அங்கே செல்வதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஊடகங்கள் ஏன் சார் இந்த மாதிரி வந்து சொல்லணும்? இப்போ விஜய் வந்து அந்த மக்கள் வந்து பனையூர்ல சந்திக்கிறான்னு சொல்லிட்டு இப்போ அந்த நியூஸ் கார்டெலாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை விஜய்க்கு எதிராக செயல்படுறாங்களா இந்த விஷயத்துல?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. என்ன காரணம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக ஆதரவு ஊடகங்கள், திமுக ஊடகங்கள், அதுக்கப்புறம் எந்த கட்சியும் சாராத ஊடகங்கள் அப்படின்னு நம்ம ஊடகங்களே இன்றைக்கி தரம் பிரித்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அந்த செய்திகளை பார்க்கும்போதே இப்போ விஜய் குறித்த செய்திக்கு இந்த பத்திரிகை அல்லது இந்த தொலைக்காட்சி என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத வச்சே இவங்க யாருங்கிறத புரிஞ்சுக்கலாம். மக்கள் அதிலெல்லாம் ரொம்ப தெளிவாக தான் இருப்பாங்க.
ம்
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு செய்தி பரவியதற்கு காரணமாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அது என்னுடைய யூகம் தான். அது விஜய் வந்து இவ்வளவு நாள் வந்து கரூருக்கு போகவே இல்லை. அவர் காவல்துறையில் அனுமதி கேட்டார், அவங்க அங்கேயும் வந்து அது கிடைக்கிறதுல நிறைய சிக்கல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ அந்த மக்களை இவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்?
ம்.
அது ஒரு பெரிய விமர்சனம் ஆகும்.
புரியுது.
அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம இடத்துல கூப்பிட்டு பேசிட்டா என்ன?
ம்.
இன்னொன்று, அவங்க பொது இடத்துல இவர் கரூர் போகிறதும் கூட அவர்களுடைய வீடுகளுக்கு போக போகிறதில்ல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு கல்யாண மண்டபம் அல்லது ஒரு கல்லூரி வளாகம்னு தான் இவங்க முடிவு பண்ணாங்க.
ம்.
அந்த இடம் கிடைக்கிறதுலே அவருக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ ஒருவேளை இவர் அவருடைய ஆஃபீஸ்க்கே வர வச்சு பேசிடுவாரா அப்படிங்கிற அந்த யூகம் கூட இப்படி ஒரு செய்தி வருவதற்கு காரணமாக இருக்கலாம்.
ம்.
அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னல, சிபிஐ கிட்ட இப்படி ஒரு கேட்டாங்க, அவங்க வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது இல்லையா? அது ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சம் விஜய் ஒருவேளை நினச்சிருக்கலாம், இப்போ நம்ம அங்கே போனால் தானே பிரச்சனை, அவங்கள இங்கேயே கூப்பிட்டு வச்சு பேசுவோங்கிற ஒரு முடிவுக்கு கூட வந்திருக்கலாம். மொத்தத்தில் இந்த செய்தி வந்ததற்கு இவர்களுடைய வன்மமும் காரணமாக இருக்கலாம், இந்த யூகமும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
இப்போ சிபிஐ கிட்டலாம் பர்மிஷன் கேட்டிருக்காங்க வந்து சொல்றீங்க சார். ஆனால் இப்போ விஜய் வந்து எந்த ஒரு முயற்சியுமே வந்து எடுக்கல அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு. அந்த 20 லட்சம் கொடுத்தாரு, அதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த செய்திகளுமே நம்மளால பார்க்க முடியுது சார்.
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த 20 லட்சம் RTGS பண்ணுறதுக்கு முன்னால் அந்த 41 குடும்பத்தினரிடமும் அவர் வந்து வீடியோ காலில் பேசியிருக்காரு. நான் வந்து கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு நான் வராமல் இருக்கிறது அப்படிங்கிறது அதான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். எனக்கு தெரிஞ்சு தனக்காக உயிரை இழந்த அந்த குடும்பத்துக்கு விஜய் வந்து நிச்சயமாக துரோகம் பண்ண மாட்டார்.
ம்.
அதை வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம். விஜய் அப்படிப்பட்ட நபரும் கிடையாது. இன்னொன்று, விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, இன்னைக்கு அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதே நேரம் இந்த முந்தைய டிப்பிக்கல் அரசியல்வாதிகளுக்கும் விஜய்க்கும் வந்து பெரிய வித்தியாசம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் இந்த கட்டத்தில்.
புரியுது.
எதிர்காலத்தில் அவர் எப்படி மாறுவார்லாம் நமக்கு தெரியாது.
ம். ம்.
இப்போ ஒரு திமுகவில் அதிமுகவில் இயங்குகிறவர் பார்த்தீங்கன்னா அரசியல் செய்வதற்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க.
ம். ம்.
ஆனால் விஜய் வந்து அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடையாது. அதனால் அவர்களிடம் கொடுத்த அந்த வாக்குறுதிப்படி நிச்சயமாக அவங்கள சந்திப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ இந்த கரூர் துயர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் கரூருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாரு, அதனால தான் போகாம இந்த பனையூர்ல வச்சு மீட் பண்றதுக்கான அந்த பிளானே போட்டதா சொல்றாங்களே சார்.
அதாவது அவர் பனையூரில் வந்து மீட் பண்ணுறாருங்கிறது இன்னும் உறுதியாகலை. அது இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அது இந்த ஊடகங்களுடைய கற்பனையா, யூகமா, அல்லது ஏதோ ஒரு அடிப்படை செய்தியின் காரணமாக இப்படி ஒரு செய்தியை வெளியிடுறாங்களானே நமக்கு தெரியல.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த கட்டுக்கதையின் மீது எப்படி நம்ம ஒரு பதிலை சொல்ல முடியும்?
ம்.
ஏன்னா இன்னொன்று, விஜய் கரூருக்கு செல்வதற்கு ஏன் பயப்படணும்?
ம்.
அதான முக்கியமான கேள்வி. அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க மக்களை சந்திக்க தான் போறாரு.
புரியுது.
அப்படி சந்தித்தால்தான் 2026 தேர்தலை வந்து அவர் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதே நேரம் முன்ன என்ன நினைச்சார் அப்படின்னா, நம்ம கூட்டத்துக்கு வர்ற எல்லாருமே தவெக தொண்டர்கள், அவர்களால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஆதரவாளர்கள், நம்மேல அபிமானம் கொண்டவர்கள் மத்தியில் நம்ம பேசுகிறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் போனார்.
ம்.
ஆனால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கூட்டத்துக்குள் இருப்பவர்கள் 100% பேர் தாவேக்காவினர் கிடையாது.
புரியுது.
அதுக்குள்ளார மாற்று கட்சியினரும் இருக்காங்க, சமூக விரோதிகளும் இருக்காங்கங்கிறது அந்த சம்பவத்தின் மூலமாக அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால் இனிமே போகும்போது அந்த எச்சரிக்கை உணர்வோடு போவார், அவ்வளவுதானே தவிர அவர் பயப்படுகிற ஆள்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவரை பலவீனப்படுத்துவதற்கான செய்திகள் தான். என்ன காரணம் அப்படின்னா, விஜய் வந்து அந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாவது இன்னும் அவர் போகவே இல்லை. ஏன் போகலைங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அதற்கு பதிலாக இப்படி ஒரு கட்டுக்கதையை வந்து அவிழ்த்து விடுறாங்க. விஜய் வந்து பயப்படுறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்புனா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. பட் மக்கள் அப்படியெல்லாம் நம்ப மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, சினிமாவில் ஒரு ஹீரோ செய்கிற சாகசத்தை இவர் நிஜத்துலேயும் அப்படி தான் செய்வார், ஒரு கையால் 10 பேர் அடிப்பாருன்னு நம்பித்தானே சினிமாக்காரங்க பின்னால் போகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் வந்து இந்த மக்கள் நம்பிட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் அவரோட அமைதி வந்து அதுவே ஒரு ஆபத்தா விஜய்க்கு வந்து மாறிட்டு வருது. தொடர்ந்து விஜய் குறித்து இந்த விமர்சனங்கள் வந்து அதிகமாக நம்மளால பார்க்க முடியுது சார். நேற்று கூட karunas அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், விஜய் வந்து பனையூர் வந்து உள்ளேயும் வெளியும் வச்சு பூட்டு போட்டுட்டாரு, அதனால வெளியே வரதுக்கான அந்த வாய்ப்பே வந்து இல்லை. ஒரு தலைவன்னா அந்த களத்துல வந்து நிற்கணும், அந்த தொண்டர்களுக்காக வந்து நிற்கணும், அவன் தான் வந்து தலைவன், ஒரு தளபதி. ஆனா இப்போ ஸ்டாலின் வந்து களத்துல நிற்காரு, விஜய் வந்து எங்க களத்துல நிற்கிறாரு அப்படிதான் வந்து கேட்கிறாரு சார்.
karunas பற்றியெல்லாம், கருணாசுடைய கருத்து பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகிட்டார். அவரை விமர்சிக்கிற உரிமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதே நேரம் விமர்சிப்பவர்கள் யார், இவர்களுடைய உள்நோக்கம் என்ன, இன்றைக்கு இவர்கள் விஜயை விமர்சிப்பதற்கான காரணம் என்ன, இந்த 3 கேள்வியையும் நம்ம கேட்டுட்டு தான் இவர்களுடைய விமர்சனம் சரியா தப்பானே நம்ம பேச முடியும். இப்போ karunas யார்? ஒரு சாதாரண காமெடி நடிகர். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக மக்கள்கிட்ட பேரை வாங்கிட்டு என்ன ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு தன்னை வந்து ஒரு சமூகத்தின் ஆளாக, ஒரு தேவர் சமூகத்தின் பிரதிநிதியாக முன்னிறுத்தி, அன்னைக்கு ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா மூலமாக ஜெயலலிதாவுடைய அறிமுகம் கிடச்சி அவர் மூலமாக ஒரு சீட்டை வாங்கி தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவாகி, அவர் எம்எல்ஏவாக இருந்த காலகட்டம் எல்லாமே ஸ்டாலினுக்கு எதிராக பேசியவர் தான் அந்த karunas.
ம். ம்.
எந்த அளவுக்கு எதிராக பேசினாருங்கிறதெல்லாம் நீங்கள் நிறைய காணொலிகள்லாம் இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
தரக்குறைவாகவும் அநாகரிகமாகவும் இதே karunas வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இவரை வந்து பெருசாக கண்டுக்கலை மீன்ஸ் ஒரு மனிதராகவே அவர் பொருட்படுத்தலை.
ம். ம்.
அந்த கோபத்தில் என்னன்னா இவங்க வந்து ஆன்டி ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்து இப்போ திமுக ஆதரவு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இன்றைக்கி திமுகவுக்கு விசுவாசமாக இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வரப்போகிற தேர்தலில் தன்னுடைய கட்சிக்கு ஒரு சீட்டை கொடுத்து நமக்கு ஒரு தொகுதியை கொடுத்து நாம் மீண்டும் எம்எல்ஏ ஆகிறதுக்கு இந்த திமுக வந்து உதவி பண்ணுவாங்கங்கிற அந்த சுயநலத்தில் தான் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட இவரும் நடிச்சிருக்கலாம் சில படங்களில்.
ம் ம்
விஜய் எப்படிப்பட்டவர்னு இவருக்கும் தெரியும். ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சும் இன்னைக்கு இவருடைய பேசுகிறார் அப்படின்னா இது திமுக மூலமாக தனக்கு ஒரு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான். அதனால் இவர்களுடைய கருத்தெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ பாஜக வந்து சந்தில் வந்து சிந்து போடுவாங்க, அந்த மாதிரி தான் ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல நடிகர் தான் விஜய் கிடைச்சிருக்காரு. அந்த மாதிரி வச்சு ஒரு நல்ல ஒரு பாட்டை வந்து ரெடி பண்ணிடுவாங்கன்னு வந்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து kasthuri அவர்கள் இந்த விமர்சனம் வந்து பண்றாங்க. விஜய் வந்து சொந்தமா முடிவு எடுக்கணும், இவரோட கொள்கை தலைவர்கள்லாம் இந்த மாதிரி ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்புறம் நெப்போலியன் அவர்கள் வந்து விஜய் குறித்து இந்த விமர்சனம் வந்து பண்றாரு. அவங்க அப்பா அம்மாவே வந்து சரியா பாத்துக்கல, அவங்க ஒய்ஃபுமே சரியா பாத்துக்கல, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து மக்களை வந்து பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு இந்த விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இருக்க ஆட்கள் எல்லாருமே விஜய்க்கு எதிராக பேசுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது சார் இப்போ.
அதாவது பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தமிழ் சினிமாவில் கிடைத்த உயரம்ங்கிறது மிகப்பெரியது. அதாவது அப்படி அண்ணாந்து கழுத்து வலிக்கிற அளவுக்கு நீங்கள் அண்ணாந்து பார்க்க கூடிய உயரத்தில் விஜய் இருக்கார்.
ம்
அவருடைய வெற்றியும் அவர் இருக்கிற இடமும் பல பேருக்கு வந்து பொறாமையை கிளப்புனதுங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட பல பேர் தான் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக கருத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த karunas, kasthuri, இன்னொன்று யார், நெப்போலியன், இவர்கள் விஜய் குறித்து சொல்கிற கருத்து குறித்தெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை.
ம் நெப்போலியன்.
ஆனால் ஒரு கதை மட்டும் எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகத்துக்கு வருது.
ம்
என்னென்னா அந்த யானையுடைய காதில் ஏதோ இந்த இவ்வளோ பெரிய ஈ வந்து அப்படி பூந்துருச்சான்.
ம் ம்
அப்போ என்னன்னா யானை வந்து தன்னுடைய உடம்பை அப்படி சிலுத்துச்சான். அப்போ அந்த ஈயை கேட்டுதான், என்ன வலிக்குதான்னு கேட்டுச்சான் யானைக்கிட்ட.
ம்
இதை நீங்கள் பொருத்தி பார்த்துங்க, இவர்கள் யார், விஜய் யார் அப்படிங்கிறது அந்த கதை மூலமே உங்களுக்கு தெரியும்.
இப்போ தாவைக்கோட வந்து அடுத்த கட்ட நிலைப்பாடு வந்து என்னவா சார் இருக்கும்? விஜய் வந்து மீண்டும் அந்த மக்களை வந்து சந்திக்க போறதா வந்து சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த மக்கள்கிட்டே கொஞ்சம் பயம் வந்து இருக்கு, திரும்ப ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு.
விஜய் நிச்சயமாக மக்களை சந்திப்பார். அதே நேரம் நாம் பல பேட்டிகளில் ஒரு வலியுறுத்திய விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது.
ம்
நான் ஏறக்குறைய உங்கள் பேட்டியில் கூட நான் சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி ரோட் ஷோவாக பண்ணாதீங்க, பொதுமக்கள் கூடுகிற இடத்துல போய் ஒரு வாகனத்தில் நின்று நீங்கள் பேசாதீங்க, அது வந்து பல பேருக்கு அசௌகரியத்தை கொடுக்குது. ஒரு பொதுக்கூட்டமாக நீங்கள் போடுங்க, ஒரு மாவட்டத்தில் ஒரு இடத்துலையாவது ஒரு கூட்டமாக போடுங்க, அது வந்து யாருக்குமே வந்து தொந்தரவு இருக்காது.
ம் ம் ம்
ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல நீங்கள் கூட்டம் போட போகிறீங்க, உங்களை பார்க்கணுன்னு ஆர்வம் உள்ளவன் அங்கே போக போகிறான், ஆர்வம் இல்லாதவங்க அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான்.
ம்
அதனால் யாருக்கும் தொந்தரவு இருக்காது.
ம்
இதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்த விஷயம். என்னென்னா என்ன இருந்தாலும் விஜய் வந்து மக்களை சந்திக்க தான் போகிறார், அதில் மாற்றம் இல்லை.
ம்
ஆனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு நீங்கள் இடையூறாக இருக்காதீங்க, அதுதான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திய விஷயம். இப்போ லேட்டஸ்ட்டாக சில தகவல்கள் என்ன வருது அப்படின்னா, விஜய் இந்த மாதிரி வாகனத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுறதை தவிர்த்துட்டு இதே மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு அங்கு வந்து மக்களோடு சந்திக்கணுங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ விஜயினுடைய தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது இந்த பேட்டர்னில் தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம நம்பலாம், இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சம்.
புரியுது
அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்டத்தில் ஒரு இடத்துல ஒரு மைதானத்தில் ஒரு திறந்த வெளியில் கூட்டம் அப்படின்னா அது உடனடியாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கான இடத்த தேர்வு செய்யணும், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், வர்றவர்களுக்கு குடிநீர், கழிவறை எல்லாத்தையுமே நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். கிட்டத்தட்ட மதுரையிலையும் விக்கிரவாண்டியிலையும் அந்த மாநாட்டுக்கு என்னவெல்லாம் பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை மாவட்டந்தோறும் இவங்க பண்ணணும். அப்போ அது உடனடியாக சாத்தியம் இல்லை, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
புரியுது சார்.
அதனால் இப்போ விஜய் வந்து அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்ணிய பிறகுதான் அவர் மீண்டும் மக்களையே சந்திக்க வரப்போகிறாரு. அதனால் இதை வச்சு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இனிமேல் மக்களையே சந்திக்க மாட்டார் அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. உரிய நேரத்தில் நிச்சயமாக அந்த அறிவிப்பை அவங்க வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுது. இப்போ நவம்பர் 5ஆம் தேதி வந்து இந்த கட்சிக்கான ஒரு பொது சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து ஆட்டோ சின்னமா இல்லை விசில் சின்னமான்றது வந்து பெற போறாங்க சார். ஒரு கட்சிக்கு வந்து அந்த தேர்தல் சின்னம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமானதா பார்க்கப்படும் சார்? அதுவும் விஜய் மாதிரியான ஒரு டாப் நடிகருக்கு அந்த சின்னம் எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததா இருக்கும் சார்?
அதாவது உண்மையை சொல்ல போனால் இப்போ விஜய் வந்து எந்த சின்னத்தை வாங்குகிறாரோ அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா அவர் அறிவிப்பதற்கு ஒரு நிமிடத்துக்கு முன்பு வரை இப்போ நம்மளுடைய கவனத்தை கவராத விஷயமா கூட அது இருக்கலாம்.
புரியுது.
ஆனால் இப்போ விஜய் கட்சியின் சின்னமானதற்கு பிறகு அந்த நிமிஷமே அது உலக அளவில் ஒரு கவனத்தை பெறும். உலக அளவில்னு சொல்கிறது அர்த்தம் என்னென்னா உலகம் முழுக்க முழுக்க இருக்கிற தமிழர்கள்கிட்ட அந்த கவனத்தை ஈர்க்கும், உடனடியாக அது பாப்புலர் ஆகிடும்.
ம் ம்.
அதுதான் உண்மை. பட் அதே நேரம் பொதுவாகவே இந்த சின்னம் குறித்து ஒரு உளவியல் என்ன அப்படின்னா, ஒரு மக்களால் வந்து எளிதில் வந்து அந்த சின்னத்தை வந்து ஒரு செவத்தில் போய் வரைகிற அளவுக்கு எளிமையாக இருக்கணும்.
புரியுது.
இப்போ உதாரணத்துக்கு எம்ஜிஆருடைய இரட்டை இலை, உதயசூரியன், இந்த சின்னங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் இம்மீடியட்டாக சேர்ந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த சின்னங்கள் வரைவதற்கு ரொம்ப எளிமையாக இருந்தது தான்.
ம் ம்
நீங்கள் இந்த சின்னங்களை கவனிச்சிங்கன்னா இதை வரைவதற்கு ஓவியரே தேவையில்லை. நீங்கள் ஒரு 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட ஒரு சாக் பீஸை கொடுத்தாலோ ஒரு கரித்துண்டை கொடுத்தாலோ ஒரு நிமிஷத்தில் வரைஞ்சிருவான்.
ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரியான சின்னம் இருந்தால் அது வந்து எளிதில் வந்து இன்னும் வேகமாக மக்கள்கிட்ட போய் சேரும்.
புரியுது.
பட் அந்த மாதிரியான ஒரு சின்னத்தை வந்து விஜய் தேர்ந்தெடுத்தால் அது அவங்களுக்கு நல்லது.
இப்போ விஜய் அவர்களும் ஒரு தொண்டர்களும் பண்ற ஒரு விஷயம் வந்து உலக அளவில் வந்து அது ட்ரெண்டிங் தான் சார் ஆக செய்யுது. இப்போ அந்த மாதிரி தான் சமீபத்தில் வந்து தாய்லாந்தில் வந்து ஐசோ ஸ்பீட் அந்த பிரபல யூடியூபர் இருக்காங்க சார், அவங்க கிட்ட போயிட்டு இந்த tvk குறித்தும் தளபதி விஜய் குறித்தும் வந்து பேசியிருக்காங்க. அது வந்து ஒரு வகையில் வந்து பாசிட்டிவாக பார்க்கப்பட்டாலும் இன்னொரு சைடு வந்து ட்ரோலாக வந்து பார்க்கப்படுது. இப்போ நாம் தமிழரில் இருக்க ஆட்களாக இருக்கட்டும், இல்லை திமுக இருக்கிற ஆட்களாக இருக்கட்டும், அவங்களாம் இது வந்து ஒரு ட்ரோலாக பேசுகிறாங்க. அதுவும் நம்ம ஒரு சைடு பார்க்குறதா இருக்குது சார்.
அதாவது என்னென்னா விஜய்க்கு இருக்கிற ரசிகர்கள் அதில் பல பேர் வந்து ஆர்வ கோளாறுகள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் ம். மாற்று கருத்து.
இவர்களெல்லாம் கொள்கை குன்றுகள் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. என்ன காரணம்னா ஒரு சினிமா நடிகனின் ரசிகனுடைய லெவலுங்கிறது அவ்வளவுதான். அதுக்கு மேலே நீங்கள் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஒரு விஜய் ரசிகன்ட்ட போய் அவன் உலக அரசியலை கரைச்சி குடித்தவனா இருப்பான்னு எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தான் முட்டாள்.
புரியுது புரியுது.
புரியுதா இல்லையா? அவர்கள் இன்னும் ரசிகர்களாக தான் இருக்காங்க.
அவர்களுடைய ஆர்வ கோளாறு பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுது. அப்படி ஒரு சந்தர்ப்பம் தான் அது. ஒரு யூடியூபர் வராரு, அவர்கிட்ட போய் திடீர்னு தவெக விஜய் அடுத்த முதல்வர் அப்படின்லாம் பேசும்போது அவருக்கே புரியாமல் முழிக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா அது ஆர்வ கோளாறு, அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தாய்லாந்திலும் விஜயினுடைய தீவிர ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அதை பாசிட்டிவாகவும் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் இது இன்றைக்கி ஒரு பெரிய ட்ரால் மெட்டீரியலாக மாறி இருக்கு. மற்ற கட்சியை சேர்ந்த முக்கியமான நாம் தமிழர் இந்த சாக்கடை துரைமுருகன் போன்ற ஆட்கள் விமர்சனம் பண்ணுறதெல்லாம் வச்சு சொல்லணும் அப்படின்னா அதுதான் அதனுடைய அவங்களுடைய வைத்தறிச்சல், பொறாமை வெளிப்படுது.
ம். இல்லை, ஒருமையில விமர்சனம் பண்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது சார்.
அதுதானே விஷயம். விஜயினுடைய வளர்ச்சி, விஜய்க்கு மக்கள் மத்தியில் கிடைத்த அந்த எழுச்சியான வரவேற்பு நாம் தமிழர் கட்சியினர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஒரு படுத்த படுக்கையான ஒரு நிலையில தான் இருக்காங்க, சீமான் உட்பட.
புரியுது.
என்னன்னா, நமக்கு கிடைத்த 36 லட்சம் வாக்குகளில் 30 லட்சம் வாக்குகள் காணா போகுது. அதுதான் விஷயம். அந்த அந்த அதிர்ச்சியை அவங்களால தாங்கவே முடியல. அதுதான் பல்வேறு வார்த்தைகளில் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சீமான் தினமும் 4 வேளை 4 டைம் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த சாக்கடை துரைமுருகன் போன்ற ஆட்களும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜயை வந்து தரக்குறைவாக ஒருமையில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜய் என்பவர் ஒரு கட்சியின் தலைவர். என்ன நீ வச்சிருக்கிறதாவது லெட்டர்பேடு கட்சி, ஒரு திரள் நிதிக்காக வச்சிருக்கிற ஒரு கட்சி.
ம். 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 ம்.
விஜயினுடைய கட்சி அப்படிப்பட்ட கட்சி இல்லை. விஜய் என்கிற அந்த நடிகர் மக்கள் ஆதரவு பெற்ற நடிகர். அவருக்கு இன்னைக்கு இருக்கிற மக்கள் ஆதரவெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஒருமையில் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருக்க முடியும்? அதனால் இதெல்லாம் மக்கள் வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. அதே நேரம் அந்த விஜய் ரசிகர்களுடைய ஆர்வ கோளாறு என்பது கண்டிப்பாக விமர்சனத்துக்குரியதுதான்.
இல்லை,
நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் இந்த ரசிக மனோபாவத்திலையும் நீங்கள் நடந்துக்க கூடாது.
ஆனா
அது அவங்களுக்கு தெரியலை.
புரியுது புரியுது.
அதுக்கு நீங்கள் விஜயை போய் எப்படி நீங்கள் வந்து ஒருமையில் வந்து விமர்சிக்க முடியும்?
அதுக்காக அந்த கூட்டத்தை வந்து தற்குறி கூட்டம் வந்து சொல்றாங்களே சார், அதுவும் வந்து சரியான விதமா இருக்காது இல்ல சார்?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் ரசிகர்கள் வந்து எல்லாருமே முட்டாள்களா இல்லை? விஜய் ரசிகர்களில் படித்தவங்க கிடையாதா?
ம். ம்.
அறிவாளி கிடையாதா? எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் இந்த ஆர்வத்தில் சலம்புகிறவருடைய கூட்டமும் அதிகமாக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் எல்லாரையுமே நீங்கள் அப்படி பிராண்ட் பண்ண முடியாதுல்ல. அதுக்கடுத்து கண்டிப்பாக நீங்கள் யாரெல்லாம் இன்னைக்கு விஜயுடைய தவெக தொண்டர்களை தற்கொலை கூட்டம்னு சொல்கிறீங்களோ நீங்களெல்லாம் பார்க்கத்தான் போகிறீங்க. என்றோ ஒரு நாள் தவெக வந்து இந்த ஆட்சியில் உட்காரத்தான் போகிறாங்க. அதே கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் நிதியமைச்சராக இருந்து இந்த நாட்டைக்கான பட்ஜெட்டை போட போகிறாரு. அதே கட்சியை சேர்ந்த பல பேர் பல்வேறு துறைகளினுடைய அமைச்சர்களாகலாம் ஆக போகிறாங்க.
புரியுது.
அன்னைக்கு நீங்கள் இந்த கருத்தை சொல்ல தைரியம் இருந்தால் சொல்லுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza shirts and trousers.